அனைவருக்கும் வணக்கம். திருமண வரம் வேண்டி காத்திருக்கும் இளம்பெண்கள் பழஞ்சிறை தேவியை மனதார வழிபட்டால் விரைவில் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே உள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து கோவளம் செல்லும் பாதையில் அம்பலத்தரா என்ற இடத்தில் அமைந்துள்ள பழஞ்சிற devi koil மாங்கல்ய வரம் வேண்டுவோர் வழிபடுவதற்கு உகந்த கோவிலாக விளங்குகிறது. பழஞ்சிற தேவி கோவிலுக்கு வந்து சுயம்வர அர்ச்சனை நடத்தினால் திருமண தடை நீங்குகிறது. தேவிக்கு வழிபாடாக மாங்கல்யம் அணிவிக்கும் போது மாங்கல்ய பாக்கியம் ஏற்படுகிறது. பழஞ்சிறை தேவிக்கு ஆடை அணிவித்து அரளிப்பூ மாலை சாத்தி vazhipaadu செய்கின்றனர். மேலும் தினசரி பொங்கல் படைத்து பெண்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதும் உண்டு. பழஞ்சிறை தேவியை வழிபடுபவர்களுக்கு இனி பிறவி இல்லை என்பதோடு இந்த பிறவியில் தொல்லைகள் எதுவும் இல்லாமல் அமைதியான வாழ்வு அமையும் என்றும் நம்பப்படுகிறது. நவராத்திரி விழா காலத்தில் இங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். அந்த நாட்களில் கோவிலின் முன் அணையாத ஹோமம் நடைபெறும். நவராத்திரி ஒன்பது தினங்களிலும் சண்டி ஹோமம் நடத்தப்படும். மார்கழி மாதத்தில் தேவிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், சித்திரை புத்தாண்டு, tamil வருட பிறப்பில் சிறப்பு அலங்கார பூஜை ஆகியவை நடக்கும். பழஞ்சிறை தேவிக்கு பொங்கல் மிகவும் விருப்பமான நைவேத்தியம் என்பதால் பெண்களின் பொங்கல் படையலை கனிவுடன் ஏற்றுக்கொள்வதாக பக்தர்கள் கூறுகின்றனர். அன்னை பார்வதி தேவியின் அவதார மகிமைகளை வர்ணிக்கும் பாடலை பாடி நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து வழிபட வேண்டும். அம்மனின் வரலாற்று பாடலை கேட்டாலே பக்தர்களின் அனைத்து பாவங்களும் நீங்கி நற்பயன் பெறுவர் என்பது ஐதீகம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.